வணக்கம். இப்போ நம்ம நிறைய இளம் வயதினர் ஆண்கள், அதாவது டீனேஜ் பசங்களா இருக்கட்டும் பொண்ணுங்களா இருக்கட்டும், இந்த ரெண்டு பேருமே முகப்பருகளால ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. முகப்பரு ஏன் வருது அப்படிங்கறது ஒரு சின்னது பாத்துடலாம். முகப்பரு வந்து ஒண்ணு ரெண்டு வகையில வருது. ஒண்ணு ட்ரை ஆனாலும் முகப்பரு வரும், இல்லைன்னா ஆயில் ஆனாலும் முகப்பரு வரும். இந்த ரெண்டு விஷயத்தாலையும் முகப்பரு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயில் அப்படிங்கும் போது நிறைய oil food, outside food, ரொம்ப எண்ணெயில பொரிச்சது வறுத்தது சாப்பிட்டு ஆயில் செக்ரேஷன் அதிகமா வரும்போது நம்மளோட துவாரங்களுக்கு நல்லா ரத்த ஓட்டம் வராம இந்த அதிகப்படியான கொழுப்பானது முகத்துல அடைபட்டுட்டு வந்து பருக்கள் ஏற்படுது. இன்னொரு வகை ட்ரை ஆகுறது, உடல் வந்து அதிகமா உஷ்ணம் ஆகுது. உஷ்ணமாகும் போதும் இந்த முகப்பருக்கள் ஏற்படுது. உஷ்ணம் எப்போ டீனேஜ் நர்ஸ்க்கு அதிகமா ஆகுது அப்படின்னா நிறைய தூக்கமின்மை காரணமாக நைட் ஷிஃப்ட் போறாங்க, அப்போ நைட் ரொம்ப நேரம் போன் நோண்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால உடம்பு ரொம்ப ஹீட் ஆயிருது. மூளை வந்து ஹீட் ஆகும் போது மூளையில அதிகப்படியான ஹார்மோன்கள் வந்து செக்ரேஷன் ஆகுது. அப்போ ரத்தத்துல அது ரொம்ப டெம்பரேச்சர் லெவலை அதிகப்படுத்தி விடும் போது நம்ம பாடி லெவலும் ரொம்ப ஹீட் ஆகும் போது இந்த பருக்கள் ஏற்படுது. இது ரெண்டையுமே குறைக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன டிப்ஸ் இருக்கு. இத அந்த ஆண்களும் பண்ணலாம், பெண்களும் பண்ணலாம். இந்த குமரிச்சாறுன்னு சொல்லுவாங்க, கற்றாழை சாறு. இதை வந்து வாரத்துல 3 நாள் எடுத்துக்கோங்க. அதோட சேர்த்து நிறைய இளநீர் எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன ஒர்க் அவுட்ஸ் எடுத்துக்கிட்டு அந்த தோல்ல வழியா வெளியில நிறைய வியர்வை வர்ற மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் எடுத்துக்கோங்க. நிறைய ஆயில் ஃபுட்டை கம்மி பண்ணிட்டீங்கனாலே இந்த கற்றாழைக்கு பேரே இன்னொன்னு என்னன்னா குமரிச்சாறு. குமரி அப்படின்னா என்னைக்குமே குமரியா இருக்கலாம், இளமையா இருக்கலாம். அப்போ ஸ்கின்லாம் நல்லா ஷைனிங்கா மாதிரி இந்த பருக்கள் வந்து எப்பவுமே வராது. இதை நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணுங்க.